Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். இந்த மாடர்ன் லவ் ஸ்டோரியை உங்களுக்கு கூற வந்திருக்கும் நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் இருபத்து ஒன்று. ஒருத்தரோட வளர்ச்சிக்கு திறமை மட்டும் போதும்னு நினைச்சதெல்லாம் அந்த காலம். இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் விளம்பரத்துல மயங்கிடுவாங்க. என்னோட வளர்ச்சிக்கு என் உழைப்பு பிப்டி பர்சன்ட் காரணம்னா இஷான் ரவீந்தர்னு நான் உருவாக்கி வச்சிருக்கிற பிராண்ட் பிப்டி பர்சன்ட் காரணம். அந்த பிராண்ட் உருவாக்க எவ்வளோ மார்க்கெட்டிங், எவ்வளோ விளம்பரங்கள்னு செலவழிச்ச எனக்கு மட்டும்தான் தெரியும். பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லைங்கிறதெல்லாம் புளிச்சு போன டைலாக். பூக்கடையோ சாக்கடையோ விளம்பரம் இருந்தாதான் அந்த பக்கம் மக்களோட கவனம் திரும்பும். இஷானின் த ரித்தம் ஆஃப் ரேவன் புத்தகத்திலிருந்து. சில நிமிடங்களுக்கு முன்னர் கான்சர்ட் அரங்கிலிருந்து வெளியேறி கேரவனுக்குள் நுழைந்ததும் இஷான் அவனது சொந்த உபயோகத்துக்கான மொபைலில் டேட்டாவை ஆன் செய்துவிட்டு உடை மாற்ற ஆரம்பித்தான். சில நொடிகளுக்கு மொபைல் நோட்டிபிகேஷனை வெளியிட்டு கதறியது. இஷான் சாவகாசமாக உடை மாற்றிவிட்டு அதை எடுத்து பார்த்தவன் இன்ஸ்டாவில் எக்கச்சக்கமான பதிவுகள் குவிந்திருக்கவும் பார்ப்பதற்கு பொறுமையின்றி ஸ்க்ரோல் செய்தான். அதில் ஒன்று சாத்வியின் பதிவு என்றதும் என்னவென பார்த்தான். The most boring moment in my life என கான்சர்ட் பின்னணியில் அவள் பதிவேற்றியிருந்த புகைப்படத்தை கண்டதும் அவளும் கான்சர்ட்டுக்கு வந்திருப்பதை அறிந்து கொண்டான். என்கிட்ட வரமாட்டேன்னு போய் சொல்லிட்டு இப்ப வந்திருக்க, இதுல மோஸ்ட் போரிங் மொமெண்டாம்ல. உடனே அமித்தை அழைத்தவன் வெளியே எந்த பிரிவு பார்வையாளர்கள் வெளியேறுகிறார்கள் என்று விசாரித்தான். விஐபி சீட்ஸ் ஆளுங்க தான் இப்ப போறாங்க சார். கொஞ்சம் வெயிட் பண்ணி சாத்வி வந்தானா இங்க அழைச்சிட்டு வா. அவ கூப்பிட்டதும் வரமாட்டா. அவ வரலனா அன்னோன் ஆல்பட்ராஸ் அவதான்னு நான் இன்ஸ்டால போஸ்ட் போடுவேன்னு சொல்லு அமித், உடனே வந்துடுவா. அமித் கேரவனிலிருந்து இறங்கி காத்திருந்தவன் சாத்வியிடம் இஷான் கூறியதை சொல்லவும் அவள் கடுப்பு மேலிட கேரவன் கதவை தட்டினாள். கதவு திறக்கவும் உள்ளே இழுக்கப்பட்டவள் அவளை கண்டதும் சிரித்த இஷானை அங்கே கிடந்த குஷனால் அடிக்க துவங்கினாள்.
எவ்வளவு தைரியம் இருந்தா நீ என்ன மறுபடியும் பிளாக்மெயில் பண்ணிருப்ப. கைய புடிச்சு இழுக்க வேற செய்வியோ? குஷன் வலிக்காது என்றதும் அங்கே இருந்த தண்ணீர் பாட்டிலால் இஷானை அடிக்க ஆரம்பித்தாள். இஷான் வலியில் அலற ஆரம்பித்தான். அடிக்காத பிளீஸ், வலிக்குது சாத்வி. தெரியாம உன்னை பிளாக்மெயில் பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடு. அவன் கை கூப்பியதும் பரிதாபப்பட்டு அடிப்பதை நிறுத்தியவள் முகத்தின் முன்னே வந்து விழுந்த முடிக்கற்றையை வாயால் ஊதிவிட்டு இஷானை முறைத்தாள். எதுக்கு என்ன இங்க வர சொன்ன? வலித்த உடலை தடவிக்கொண்டே என் கான்சர்ட்டுக்கு வரமாட்டேன்னு சொன்ன. காரணம் கேட்டா மெடிக்கல் ஃபீல்ட்ல இதுவரைக்கும் இல்லாத கும்பலோஃபியா வியாதி இருக்குன்னு பொய் வேற. ஆனா கான்சர்ட்டுக்கு வந்து அது மொக்கைன்னு இன்ஸ்டால போஸ்ட் போட்டிருக்க என்று குற்றம் சாட்டினான் இஷான். வரமாட்டேன்னு சொன்னது ஏன் இஷ்டம்? உன் கான்சர்ட் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நீ எப்படி எதிர்பார்ப்ப? எனக்கு பிடிக்கல. ஸ்டேஜ்ல ஏறினதுல இருந்து ஓ ஓ ஓன்னு ஒரே சத்தம். ஷப்பா, காதெல்லாம் வலிக்குது. முகத்தை சுளித்து போலி வலியை காட்டி திறமையாக நடித்தாள். அடுத்த நொடி தன்னை அவன் கேரவனுக்குள் இழுத்த விதம் நினைவுக்கு வரவும் வீறு கொண்ட வேங்கையானாள். ஏ, ஏன் என் கையை பிடிச்சு இழுத்த? வாட்டர் பாட்டிலை முகத்துக்கு நேராக ஆட்டியபடி வினவியவள், யாராச்சும் கவனிச்சிருந்தா என்ன நினைச்சிருப்பாங்க சொல்லு? உன் மனசுல என்ன மோட்டிவ் இருக்கு என்கவும், நீ மொக்கைன்னு போஸ்ட் போட்டல, அதுக்கு கொஞ்சம் உன்னை டார்ச்சர் பண்ணலாமேன்னு இப்படி செஞ்சுட்டேமா, இனிமே செய்ய மாட்டேன், ஏன்னா உன்னோட அடி அப்படி என்றபடி முதுகை தடவிக்கொண்டான் இஷான். நான் என்ன போஸ்ட் போடுறேன்னு பாத்துக்கிட்டே இருப்பியா நீ? ஆமா, ஏன்னா நான் உன்னை என் ஃப்ரெண்டா நினைக்கிறேன். சொல்லும் போதே கண்களில் அதிகப்படி ஆர்வம் ஒளிவிட்டது. அது அபாயத்திற்கான அறிகுறியாக சாத்விக்கு தோன்றியது. நான் இன்னும் உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை அக்செப்ட் பண்ணிக்கல இஷான். வை? நீ ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஃப்ரெஞ்ச் கிஸ் அடிக்கிறவன் அதான். அவனும் சாண்ட்ராவும் முத்தமிட்ட புகைப்படங்கள் கூகுளின் உபயத்தால் பார்த்ததை அடிக்கோடிட்டு கூறினாள் சாத்வி. இஷான் அதிர்ந்து, இதெல்லாம் மார்பிங் செஞ்சது சாத்வி என்கவும், ஆஹா நம்பிட்டேன். நான் உன்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க விரும்பாததுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. நீ ஒரு கடைஞ்செடுத்த மீசோஜனிஸ்ட் என்றவள் கேரவனை விட்டு வெளியேற எத்தனிக்கவும், ஒத்துக்கிறேன், பட் உன்னை பார்த்ததுக்கு அப்புறமா பெண்கள் மேல இருக்கிற வெறுப்ப கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிட்டு இருக்கேன் சாத்வி. அண்ட் மோரோவர் நான் உன்னை மதிக்கிறேன். உனக்கு பிரச்சனை வந்தா கண்டிப்பா அங்க உனக்காக நான் நிப்பேன். என்னை இக்கட்டான சமயத்துல காப்பாத்தினவளுக்கு நான் செய்ய வேண்டிய நன்றி கடன் பாக்கி இருக்கு என்றான் மனதார. சாத்வியின் இதழில் புன்னகை கீற்று. பாக்கலாம் பாக்கலாம், நான் கிளம்புறேன்.
கதவை திறந்துவிட்டு வெளியேறியவளை பார்த்த இஷானின் உதடுகளும் மென்மையாக புன்னகைத்தன. ஒரு பிரபலம் தன்னிடம் நெருங்கி வந்து பழகியதும் கிடைத்தது சாக்கு என்று ஒரேடியாக இழையாமல் விலகி நிற்பவளின் கண்ணியம் அவனுக்கு பிடித்திருந்தது. அவள் சென்ற சில நிமிடங்களில் அமித் வந்தான். சார், உங்களோட அபிஷியல் மொபைலுக்கு ஒருத்தன் கால் பண்ணுனா என ஆரம்பித்தவன் விபரத்தை கூறவும் சிரிப்பு மறைந்து சினச்சிவப்பேறியது இஷானின் வதனத்தில். பிளடி இடியட், நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் கான்சர்ட் வரைக்கும் வந்திருக்கான்னா அவன் நான் நினைச்ச மாதிரி சாதாரணமான ஆளா தெரியல அமித். பெருசா எதையோ எதிர்பார்க்கறான். அவனை யாரோ பின்னாடி இருந்து ஆட்டி வைக்கிறாங்க என்றான். என்கிட்ட பேசுறப்போ நீங்க சாத்விய மிரட்டுறதுக்கு கேரவனுக்குள்ள கூப்பிட்டீங்கன்னு சொன்னா சார். நீங்க ஏன் அவங்கள மிரட்ட போறீங்க? இனி அமித்திடம் மறைத்து எந்த பிரயோஜனமும் இல்லை. இஷான் நொய்டாவில் நடந்ததை வெளிப்படையாக அவனிடம் கூறினான். முழுவதுமாக கேட்டுவிட்டு அமித் வாயடைத்து போய்விட்டான். இஷானைப் போலவே அவனும் சாத்வியின் புத்தி சாதுரியத்தில் பிரமித்தாலும் எப்படி ஒரு பெண்ணால் இவ்வளவு பிரபலமான திரைத்துறை பின்புலமுள்ள ஒருவனை அவ்வளவு எளிதில் விலக முடிந்தது என்ற கேள்வியும் அவனுக்குள் எழுந்தது. ஒருவேளை சாத்வியும் அந்த பத்திரிகையாளனோடு சேர்ந்து பணம் பறிக்க திட்டமிடுகிறாளோ என சந்தேகம் கொண்டு அதை இஷானிடம் கேட்டு அவனது முறைப்பையும் வாங்கி கட்டி கொண்டான். அவ அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல. பொண்ணுங்கள்லயும் நேர்மையான பழகுற பழக்கத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்காத நல்ல பொண்ணுங்க இருக்காங்க அமித். அதுல சாத்வியும் ஒருத்தி. போற போக்க பார்த்தா நான் என்னோட ஆட்டோபயோகிராஃபில பொண்ணுங்களை பத்தி எழுதின நிறைய பேராகிராஃப மாத்தி எழுதணும் போல. இஷான் இந்த பிரச்சனையை மிகவும் குறைவாக எடை போடுவதாக அமித்துக்கு தோன்றியது. இருப்பினும் கேரவனிலிருந்து காரில் ஏறி இஷானின் வீட்டுக்கு பயணமாகும் வரை அவன் பேசவில்லை. இஷானோ சாத்வியிடம் இன்ஸ்டாகிராமில் வம்பிழுத்துக் கொண்டிருந்தான். என் ஆட்டோபயோகிராஃபி புக்கை வாங்கியிருக்கியா? என்ன லாங்குவேஜ்ல வாங்கியிருக்க? சாத்வியிடம் இருந்து பதில் வரவில்லை. அவள் ஸ்கூட்டியில் வீட்டிற்கு சென்று கொண்டிருப்பாள் என எண்ணி வேறு பதிவுகளை பார்வையிட ஆரம்பித்தான் அவன். அதே நேரம் அன்னையிடம் வாக்களித்தபடி சாத்வியும் அவளது ஸ்கூட்டியில் பறந்து கொண்டிருந்தாள். மனமெங்கும் இஷானின் வார்த்தைகளே. மெய்யாகவே அவன் ஒன்றும் அந்த அளவுக்கு மோசமானவன் இல்லை என தோன்றியது சாத்விக்கு. அவள் காலத்தினால் செய்த உதவியை மனதில் வைத்து நட்பு பாராட்ட வருகிறான். அந்த மட்டில் நன்றியுள்ளவன். இதுவரை சந்தித்த எந்த சந்திப்புகளிலும் அவனது கண்களில் விரசமில்லை. அவை அவளது கண்களை நேருக்கு நேராக எவ்வித தயக்கமும் இன்றி சந்தித்த விதம் அவன் கண்ணியமானவன் என்பதை உறுதிப்படுத்தியது.
இன்ஸ்டாகிராமின் டிஎம்மில் கூட அவளை சீண்டி மெசேஜ் செய்கிறானே தவிர வேறெந்த மோசமான நோக்கமும் இல்லை. அவனது மனதில் பெண்கள் மீது வைத்திருந்த தவறான எண்ண ஓட்டத்திலிருந்து மாறுபட்ட பெண், அதுவும் வெளியாள் ஒருத்தியை சந்தித்ததும் உண்டான ஆர்வக்கோளாறினால் அவ்வப்போது அவன் ஹீரோ போல நடந்து கொள்கிறான். இஷான் ரவீந்திரன் என்ற பெயரும் பிரபலம் என்ற இமேஜும் தடையாக இருப்பதை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இதுவரை அவனது நட்பு வட்டத்தில் இருப்பவர்களைப் போல அவளால் அவனோடு இயல்பாக பழக முடியாது என்பதை அவனே காலப்போக்கில் புரிந்து கொள்வான். வானில் இறைந்திருக்கும் விண்மீன்களைப் போல எண்ணங்கள் மனமெங்கும் இறைய துவங்க சாத்வியின் ஸ்கூட்டி வேகமாக சென்றது. நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் இருபத்து இரண்டு. ஒரு தலை காதலுக்கு ஒரு சிறப்புண்டு. அந்த காதலில் நிராகரிப்பு இருக்காது, வேதனை இருக்காது, சண்டை சச்சரவுகள் இருக்காது. நேசிப்பவர்களின் மீதான காதலும் அந்த காதல் கொடுத்த பைத்தியக்காரத்தனமான உணர்வுகளும் மட்டுமே அதில் நிறைந்திருக்கும். ஆல்பர்ட்ராஸ் அலைஸ் சாத்வியின் மேனஸ்கிரிப்டிலிருந்து. என்கிட்ட தங்க முட்டை போடுற வாத்து இருக்கு. நான் நினைச்சா அதோட கழுத்தை திருகி முட்டைய எடுத்துக்க முடியும். ஆனா அதால என்ன யூஸ்? எதையும் தொலைநோக்கு பார்வையோட சிந்திக்கணும். தனது நண்பனிடம் கூறிக்கொண்டிருந்தான் நிரூப். அவனும் அவனது தோழனும் மூன்றாம் தர செய்தி சேனல் ஒன்றின் நிருபர்கள். பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில் பிரபலங்களை பின்தொடர்ந்து அவர்களின் சொந்த வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி பணம் பார்ப்பவர்கள். திரையுலக பிரபலங்களும் தங்களுக்கு இருக்கும் இமேஜும் மார்க்கெட் வேல்யூவும் போய்விடக்கூடாதென இவர்களை போன்ற ஆட்களின் பண தேவையை நிறைவேற்றுவது வழக்கம். சர்ச்சைகளை மகுடமாக சூடிக்கொண்டு இருந்த இஷானை இரண்டாண்டு காலமாக பின்தொடர்ந்து அவனும் சாண்ட்ராவும் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்களை வைத்து சாண்ட்ராவிடம் பேரம் பேசி காசு பார்த்தவன் நிரூப். சாண்ட்ராவின் மீட்டு பிரச்சனையை தங்களுக்கு சாதகமாக திரித்து எழுதி செய்தி சேனலில் பெரிய இடத்துக்கும் வந்துவிட்டான். கூடவே சேனலின் பெயரும் பட்டி தொட்டி எங்கும் பரவியது. பிரபலங்களின் அந்தரங்கத்தை எட்டி பார்க்கும் வேலைக்கு அவன் வைத்திருக்கும் பெயர் ஸ்டிங் ஆபரேஷன். பெரும் ஊழல்களையும் மாபெரும் குற்றங்களையும் தோலுரித்து காட்ட நிகழ்த்தப்படுபவையே ஸ்டிங் ஆபரேஷன்கள். அந்த பதத்தை இம்மாதிரி அறநெறி தவறிய பத்திரிகையாளர்கள் சமீப காலத்தில் தவறான வேலைக்கும் பணம் பறிப்பதற்கும் உபயோகித்து வருகின்றனர். சாண்ட்ரா பிரச்சனை தீர்ந்த பின்னரும் அவனது பார்வை இஷானை விட்டு விலகவில்லை.
காரணம், புத்தக வெளியீட்டுக்காக நொய்டா சென்ற இஷானை தொடர்ந்து சென்று அவன் சேகரித்த வீடியோ. குண்டர்களின் மிரட்டலாலும் பெயர் கெட்டுவிடுமோ என்ற பயத்தாலும் சாத்வியின் கழுத்தில் இஷான் கருகமணி செயினை கட்டிவிட்டதை அவன் வீடியோவாக எடுத்துவிட்டான். அவர்கள் உடனடியாக பிரிவார்கள் என்று அவன் யோசிக்கவில்லை. பிரிந்த கணத்திலேயே வெவ்வேறு பாதைகளில் செல்வார்கள் என்றும் கருதவில்லை. ஆனால் அதுதானே நடந்தது. சென்னை வந்த பிறகும் இஷானை விடாது தொடர்ந்தவன் இஷானின் ஸ்டூடியோவுக்கு சாத்வி வந்ததையும் அவர்கள் ராமச்சந்திரா அவென்யூவில் சந்தித்துக் கொண்டதையும் கவனிக்காமல் இல்லை. அதை மனதில் வைத்தே இஷானை மிரட்டினான். அவனோ சரிதான் போடா என்று ஒதுக்கிவிட்டான். இதே கான்சர்ட்டுக்கு பிறகு கேரவன் அருகில் நடந்தேறியதையும் வீடியோவாக்கி வைத்திருக்கிறான். இறுதியாக ஒரு முறை இஷானிடம் நீதி நேர்மை நியாயம் என வசனம் பேசிவிட்டு பேரத்திற்கு செல்லலாம் என்று முடிவு. அதை வெளிப்படையாக நண்பனிடம் கூறாமல் இலைமறைக்காயாக சொன்னான். அவனது நண்பனும், இனிமே ஏதாச்சும் வேலை இருந்துச்சுன்னா என்னையும் சேர்த்துக்க நிரூப், நானும் நாலு காசு சம்பாதிக்கணும்ல என்க சரி என கூறினான் நிரூப். இப்படி ஒருவன் இருக்கிறான் என்ற எண்ணமே இல்லாமல் மறுநாளே இஷான் அவனது வேலைகளில் மூழ்கிவிட்டான். முந்தைய நாளிரவு சாத்வி அவனது மெசேஜுக்கு அனுப்பிய பதிலை எண்ணி சிரித்தபடியே கொயர் ரூமில் நடந்து கொண்டிருந்த ரெக்கார்டிங்கை கவனித்துக் கொண்டிருந்தான். உன் புக்கை எவனாச்சும் காசு கொடுத்து வாங்குவானா? அதுவும் பொண்ணுங்களை திட்டி திட்டி எழுதி வச்ச புக்கை வாங்குறதுக்கு நான் என்ன பைத்தியமா? நான் நெட்ல இருந்து பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி படிச்சேன். பத்து பக்கத்திலேயே ஐயோன்னு ஆயிடுச்சு. இதுதான் அவனது நேற்றைய கேள்விக்கு இன்று காலை அவள் அனுப்பியிருந்த பதில். இவள் ஒரு தனி வகை என்று எண்ணி சிரித்து கொண்டவன் கொயர் ரூமிலிருந்து இறங்கி ஸ்டூடியோவை அடைந்த போது அங்கே நிஹாரிகா அவனுக்காக காத்திருந்தாள். What a surprise சேச்சி, நீ ஏன் ஸ்டூடியோவுக்கு நேர்ல வந்திருக்க என்று அவளை வரவேற்றவன் அவள் அடுத்தடுத்து சொன்ன தகவல்களில் மெதுவாக தன்னிலை இழந்து கோபம் கொண்டான். குருவுக்கு நட்டு கலண்டுடுச்சா? போயும் போயும் அவளைதான் தேர்ட் ஹீரோயினா போடணுமா என குதிக்க ஆரம்பித்தான். இததான் நானும் மித்ரன் கிட்ட கேட்டேன். அதுக்கு சொந்த பிரச்சனைய தொழிலுக்குள்ள கொண்டு வராதுன்னு கத்துறாரு. போதா குறைக்கு அவருக்கு அப்பாவும் சப்போர்ட்டு. ஹர்ஷாவுக்கு இது எதுவும் தெரியாது. தெரிஞ்சா அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுவானோ, கண்டிப்பா கோவப்படுவான். You don't worry, நான் குரு கிட்ட பேசுறேன் என்று சமாதானம் கூறினான் இஷான். எனக்கு அவ மித்ரன் கூட நடிக்கிறதுல பிரச்சனை இல்லை இஷான். போன மாசமே அவளையும் மித்ரனையும் சேர்த்து வச்சு நியூஸ் வந்துச்சு. உனக்கும் அது தெரிஞ்சிருக்குமே. அவளால நம்ம ஃபேமிலியில இன்னொருத்தர் அசிங்கப்படணுமான்னு ஆதங்கம் என் புருஷனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவரால என்ன தவிர இன்னொருத்திய மனசால கூட நினைக்க முடியாது என கணவனையும் விட்டு கொடுக்காமல் பேசியவள் குற்றம் சாட்டியது சாண்ட்ராவைத்தான். மித்ரன் நடித்துக் கொண்டிருக்கும் ஆருயிர் தோழியே திரைப்படத்தில் சில நிமிடங்களே வந்து போகும் மூன்றாவது கதாநாயகி பாத்திரத்திற்கு அவள்தான் ஒப்பந்தம் செய்யப்பட்டாள். பின்னர் இஷான் பிரச்சனையால் படத்திலிருந்து விலக்கப்பட்டாள். இப்போது அவள் மீண்டும் அதில் இணைந்திருப்பது நிஹாரிகாவுக்கு பிடிக்கவில்லை. அவளது தந்தை ஞானேந்திரனிடம் கூறினாலோ, இப்ப ப்ரொடியூசர் கவுன்சில்ல அந்த பொண்ணு ஒவ்வொருத்தர்கிட்டையும் அழுது அழுது இறக்கத்தை சம்பாதிச்சிட்டு இருக்கா. அடுத்த வருஷம் நடிகர் சங்கத்துக்கு எலெக்ஷன் வரப்போகுது. நம்ம அவளை ஒரேடியா விரட்டினா நம்ம குடும்பத்தோட சர்வாதிகாரத்துல தமிழ் சினிமா இருக்குதுன்னு சொல்லியே ஆப்போசிட் டீம் என ஜெயிச்சிடுவாங்க. நடிகர் சங்கத்துக்கு தலைவனாகணுன்ற என்னோட கனவுக்கு அந்த பொண்ணு தடையா வரக்கூடாதுன்னா இப்ப அவளை நம்ம மன்னிச்சிட்டோன்னு எல்லாரும் நம்பணும். அதான் மாப்பிள்ளையோட படத்துல அவளே நடிக்கட்டும்னு ரவீந்திரன் மூலமா தீர்ப்பு சொல்ல வச்சேன். இப்ப நம்ம குடும்பத்தை பத்தி யாரும் தப்பா சொல்ல முடியாதுல்ல, புரிஞ்சுக்கமா என நிஹாரிகாவுக்கு பாடம் எடுத்தார் அவர். எனவே இஷானிடம் வந்து நின்றாள். அவனுக்கு ஞானேந்திரனின் பேச்சு ராஜதந்திரம் என தோன்றினாலும் தன் மீது களங்கம் உண்டாக்கியவள் மீது தயவு காட்ட விருப்பமில்லை. தான் பார்த்து கொள்வதாக நிஹாரிகாவுக்கு ஆறுதல் கூறி அனுப்பி வைத்தவன் வேலையில் ஆழ்ந்த போது அவனது மொபைல் இசைத்தது. அலுவல் வேலைக்காக வைத்திருக்கும் மொபைல்தான். முன்பின் தெரியாத எண் என்றாலும் அழைப்பை ஏற்றவன் ஹலோ என்றான். இஷான் சார், என்ன என்ன மறந்துட்டீங்க போல? உங்க பிஏ சமாச்சாரத்தை சொன்னாரா என்று எள்ளல் தொனியில் பேசினான் நிரூப். ஏற்கனவே சாண்ட்ரா விவகாரத்தில் கோபம் தலைக்கேறி மூளை சூடாகி யாரை வாட்டி எடுக்கலாம் என்ற மனநிலையில் இருந்த இஷான் நிரூப்பை வார்த்தைகளால் வறுத்தெடுக்கும் எண்ணத்துக்கு வந்தான். அதை அறியாது நிரூப் வாய்ச்சவடால் விட ஆரம்பித்தான். உங்க வைஃப நேத்து கான்சர்ட் முடிஞ்சதும் கேரவனுக்குள்ள இழுத்தீங்களே, அந்த வீடியோவும் என்கிட்ட பத்திரமா இருக்கு. ஏன் சார் இப்படி ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிறீங்க? தனது நோக்கம் பணம் என எடுத்ததும் சொல்லாமல் இதுவரை சமாளித்த நிரூப் இன்று கேட்டுவிடும் எண்ணத்துக்கு வந்துவிட்டான். எனவே பேச்சில் லாவகத்தை கையாண்டான். ஆனால் நடந்ததோ வேறு. ஷட் அப் இடியட், என் பர்சனல்ல தலையிடாதன்னு உன்கிட்ட ஆயிரம் தடவை சொல்லிட்டேன். மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணுனா என்னடா அர்த்தம்? லாஸ்ட் டைம் ஆச்சும் பணம் வேணுமான்னு கேட்டேன், இப்போ அதுவும் கேட்க மாட்டேன். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க. உன்ன மாதிரி ஜேர்னலிஸ்டுங்கிற போர்வையில சுத்துற பிச்சைக்காரனுக்கெல்லாம் என்னால படியளக்க முடியாது. இன்னொரு தடவை கால் பண்ணுன ஐஜி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். ஜாக்கிரதை, உன் பார்வை இனிமே எங்க பக்கம் திரும்பக்கூடாது என உருமியபடி அழைப்பை துண்டித்த இஷான் அறியவில்லை அவனது இக்கோபத்தின் விளைவை அனுபவிக்கப் போகிறவள் சாத்வி என்பது.